வணக்கம் ஐயா. மரணத்தை வெல்ல திருவள்ளுவர் திருக்குறளில் ஏதேனும் உபதேசம் கூறியுள்ளார் ஐயா?
kanmanimaalai என்ற நூலில் gnanasathguru sivaselvaraj ஐயா இதற்கான ஞான விளக்கம் கூறியுள்ளார் அம்மா. அதை பற்றி பார்ப்போம். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். இதற்கான ஞான விளக்கம்: ஒத்தது ஒன்று போல உள்ளது, ஒரே மாதிரி உள்ள இரண்டு பொருள். ஒத்த கருத்துடையவர், ஒத்த வயதுடையவர் என்றெல்லாம் சொல்கிறோமே, அதுதான். ஒன்று போல உள்ள மற்றொன்று, அதுவே ஒத்தது என்கிறோம். நம் உடலில் ஒன்று போல் இருப்பது இரு கண்மணி மட்டுமே. மற்றெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் வேறுபட்டுவிடும். நாம் பிறந்தது முதல் இறப்பது வரை எந்த மாற்றமும் இல்லாமல் இருப்பது நம் கண்மணியே. உலகின் அனைத்து மனிதர்களுக்கும் ஒரே மாதிரி இருப்பது கண் மணி மட்டுமே. ஒன்றுபோல் இருக்கும், ஒத்து இருக்கும் இரு கண்மணியைப் பற்றி யார் ஒருவர் அறிகிறாரோ, அதில் ஜீவன் இருக்கும் பாங்கினை யார் உணர்கிறாரோ, அந்த ஜீவன் கொண்டுதான் பரமாத்மாவை அடைய முடியும் என்று அறிந்து சாதிக்கிறார்களோ, அவர்கள்தான் உயிர் பிரியாமல் என்றும் நீடித்த தேகத்துடன் மரணமிலா பெரும்வாழ்வு வாழ்வர் என திருவள்ளுவர் இயம்புகிறார். இதை அறியாதவர்கள், சாதிக்காதவர்கள் செத்துப்போவார்கள் என்றும் உறுதியாக கூறுகிறார்கள். நாமும் உணர்ந்து மரணத்தை வெல்வோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவன் திருவடிகளே நம் கண்கள்.